50 நாட்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்தார் மலாலா. காசா தாக்குதலை நிறுத்த கோரிக்கை. காசா மீது தாக்குதலில் சுமார் 20,000 மக்கள் கொல்லப்பட்டு சுமார் 50 நாட்கள் கடந்து தற்போது போர் நிறுத்தம் நிலவி வரும் சூழலில் காசா மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என நோபல் பரிசு பெற்ற பாகிஸ்தான் பெண் மலாலா திருவாய் மலர்ந்துள்ளார். இவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: காசா மக்களின் தேவையற்ற துன்பங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும். முழு போர் நிறுத்தம் அவசியம். உலக நாடுகள் இதில் தலையிட வேண்டும். நான் அவர்களுக்காக தொடர்ந்து பேசுவேன் என குறிப்பிட்டுள்ளார். 15 வயதில் பள்ளிக்கூடம் சென்றதற்காக பாகிஸ்தானில் உள்ள தெக்ரி இ தாலிபான் என்ற அமைப்பால் அவர் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர் உலகின் வெளிச்சத்திற்கு வந்தார். அமெரிக்க அதிபர் ஒபாமா மலாலாவை நேரில் அழைத்து பாராட்டினார். ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் பேச அழைப்பு வந்தது. டைம்ஸ் இதழின் 100 சக்தி வாய்ந்த பெண்கள் பட்டியலில் இடம் பிடித்தார். அமெரிக்காவில் ஹிலாரி கிளின்டன் ஏற்பாட்டில் மலாலா தினம் கொண்டாடப்பட்டது. தாலிபான் எதிர்ப்பு அரசியலின் கருவியாக அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளால் பயன்படுத்தப்பட்டார். ஒரு கட்டத்தில் நோபல் பரிசு கூட கதவை தட்டியது. ஆனால் அதே அமெரிக்காவால் பாகிஸ்தானிலும் ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் எண்ணற்ற இளம் பெண்கள் கேள்வி கணக்கின்றி கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது அமெரிக்காவின் உதவியுடன் இஸ்ரேலிலும் தொடர்ந்து வருகிறது.